ஒரு சுகர்காரன் இன்னொரு சுகர்காரங்கிட்ட பேசாமல் இருந்தாலே சுகர் ஏறாது. நிஜமாக பாருங்கள், நீங்கள் நாளைக்கு டெஸ்ட் பண்ணுங்கள், என்ன பேசி பாருங்களேன், உங்களது ஏற்றாமல் அவன் போக மாட்டான். நீங்கள் அதுவும் கொஞ்சம் குறவாக இருக்குது, ஒன் ஃபார்ட்டிலே இருக்குதுன்னு சொல்லி பாருங்களேன், அவனுக்கு தூக்கம் வராது சார். இவனுக்கு எப்படி ஒன் ஃபார்ட்டிலே இருக்குது, இவனை நாளைக்கு இட்டும் போய் சர்க்கரை போட்டு ஒரு காப்பி வாங்கி கொடுக்காம நான் விடவே மாட்டேன்னு ஒரு வைராகி வைப்பான். ஏன்னா உலகம் அப்படி சார். நம்ம நல்லா இருந்தாலே, அதனால் வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் வையகம் இதுதானடான்னா இன்றைக்கி வளர்ந்து போயிருக்கு சார். அன்றைக்கி கூட ஒரு இமயமலையில் ஒரு சாமியார்கிட்ட போய், என் சாமி சாமி என் பூ சம்சாரம் பூரி கட்டையால் அடிக்கிறா, என்னால் தாங்க முடியல சாமின்னு. அது தெரிஞ்சால் நான் ஏன்டா வந்து இங்கே சாமியாராக வந்துக்கிறேன்னு அவர் சொன்னார். ஏன்னா அவர் அதில் அடி வாங்கி தான் அங்கே போய் உட்காந்துங்கிறாருன்றது அவனுக்கே தெரிஞ்சுது. அன்னைக்கு ஒரு வாலி இருந்தால் தெரிஞ்சுது, ஒரு ராவணன் இருந்தால் அடையாளம் தெரிஞ்சுது. அப்படியே தெரியலனா கூட பத்து தலையை எண்ணி பார்த்தோம்னா இவன் தான் ராவணன் முடிவு பண்ணோம். இப்போ நம்ம எதிரில் இருக்கிறவன் ராவணனா, பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் ராவணனா, நம்ம தெருவில் எந்த இடத்துல இருக்கிறான், நம்ம ஊரில் எங்கே இருக்கிறான்னு யாருக்கும் தெரியல. அதனால தான் சாமியை அவதாரம் எடுக்கிறத நிறுத்திவிட்டார். ஏன்னா அவனுக்கு ஒரு ஆளுன்னு அடையாளம் தெரிஞ்சதுனால தான் அவதாரம் எடுத்தார். இந்த பத்தோடு முடிஞ்சது. இப்போ இது கலியுகம். இது யார் யாருக்குள்ளே எவன் இருக்கிறான்றது யாருக்கும் தெரியாது. என்குள்ளே ராமன் இருக்கிறானா ராவணன் இருக்கிறானான்னு எனக்கே தெரியாது. கோடிக்கணக்கான மகிழ்ச்சி நம்ம சுற்றி இருக்குது சார். நாம தான் அதை பார்க்கறதுக்கோ மகிழ்வதற்கோ தயாராக இல்லை. நம்ம தயாராகிட்டோம்னா, மனசை தயார் பண்ணிட்டோம்னா மகிழ்ச்சி தானாகவே வந்துடும்.
Taste Daily. Taste the Daily.
பல இடங்களில் நான் ப இல்லை இல்லை இந்த கண்டாச்சிபுரம் இந்த ஊருக்குன்னா நான் பல முறை வந்தவன் இருந்தால் கூட நான் ரூட்டை மாறிட்டு எங்கெங்கே சுற்றின்னு வந்திருக்கிறேன். எங்கள் மாப்பிள்ளை கூட கேட்டார், என்ன மாமா இந்த ஊரெலாம் ஊரில் எந்த ஊரை நம்ம எப்போ பார்க்க போகிறோம், இப்போயாவது பார்த்துருவோம், இப்போவாது இந்த ஒரு வாய்ப்பில் பார்த்துருவோன்னு சொல்லி அதையும் நாங்கள் இதுவாக எடுத்துக்கிட்டு வந்தோம். அவங்க வழியில் கூட ஒரு நண்பரை கேட்டேன், எங்கேங்க எங்கள் கண்டாச்சிபுரம் எங்கே திரும்பணுன்னு. இந்த கட்டிங்கை விட அடுத்த கட்டிங்கு போ, அடுத்த கட்டிங்கில் திரும்புன்னாரு. அவர் ஏற்கனவே கட்டிங்கில் இருக்கிறாரு. அதனால் நம்ம அவர் அவர் அதையும் ரசிச்சுட்டு தான் நான் வந்தேன்னு வச்சுங்களேன். அதனால் வாழ்க்கையில் எங்கே வேணாலும் எதையும் பார்த்து மகிழ்வதற்கு நம்ம மனம் பக்குவப்பட்டு விட்டால் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. அதனால தான் ஒரு வெற்றி பெற்ற நிறுவனரை பார்த்து ஒருத்தர் சொன்னார், நீங்கள் வெற்றி பெறுவதனால் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். அவர் சொன்னார், இல்லை இல்லை, நான் மகிழ்ச்சியாக இருப்பதனால் தான் வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறேன்னார். எல்லாரும் ஜெயிக்கணும்னா சந்தோஷமாக இருக்கணும். முதல்ல சங்கடப்படக்கூடாது, சங்கடத்தை தூக்கி வைக்கணும். என்னெல்லாம் மீட்டிங்கில் கூப்பிடுவாங்க, நான் அதை கூட ரொம்ப ரசிப்பேன். நான் எனக்கு ஒரு ஊரில் கூ கூட்டாங்க, பேய்க்குளம்னு பேர் அதுக்கு. பேய்க்குளம் ஊர் இருக்குது தூத்துக்குடி மாவட்டத்தில். பேய்க்குளம் கூப்பிட்டது பேய்க்குளம். நானே கேட்டேன், இது எதுவும் பக்கத்தில் இருக்குதுன்னு கேட்டேன். சாத்தான்குளத்து பக்கத்தில் இருக்குதுன்னா.
அப்போ பேய் குளம் சாத்தான்குளம் பாருங்கள், அதே அதை பற்றி நான் எழுதி வச்சிட்டேன். ஆஹா, இது ஒரு நல்ல நகைச்சுவை தான் அப்படின்னு. நம்மளை கூப்பிட்ட இடம் ரெண்டும் எப்படி பொருத்தமாக இருக்குதுன்னு எங்கேயுமே கொட்டி கிடக்குது சார். நம்ம அதனால தான் பாரதி சொன்னான், எத்தனை கோடி இன்பமைத்தா எங்கள் இறைவா. அவன் எண்ணிக்கையே சொல்லலை, கோடிக்கணக்கான மகிழ்ச்சி நம்ம சுற்றி இருக்குது சார். நாம தான் அதை பார்க்கறதுக்கோ மகிழ்வதற்கோ தயாராக இல்லை. நம்ம தயாராகிட்டோம்னா, மனசை தயார் பண்ணிட்டோம்னா மகிழ்ச்சி தானாகவே வந்துடும் இல்லையா? அதனால தான் சொன்னான், வள்ளுவரை விடவா நாம குழலினிது ஆடினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னார். காதுக்கு காது கொடுத்துருக்கிறான், கண்ணு கொடுத்துருக்கிறான், சுவாசிக்க மூக்கு கொடுத்துருக்கான், எல்லா புலன்களையும் கொடுத்தவன் அந்த மகிழ்ச்சியை மனசுக்குள்ளேயே வச்சு ப ஏற்க ஏற்கக்கூடிய ஒரு வல்லமையையும் சக்தியையும் பார்வையும் நமக்கு கொடுத்துருக்கிறான் கடவுள். அதுதான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி சிங்கப்பூர் போயிருந்தோம். நாங்கள் ஒரு மூணு பேர் போயிருந்தோங்க. அந்த ரோடை கிராஸ் பண்ணி அண்ணாண்ட பக்கம் ஓடணும், மூணு பேரும் கைகோத்துன்னு ஓடணும். அந்த பக்கமாக வந்த காரில் வந்தவர் காரை நிறுத்திட்டு எங்ககிட்ட வந்தார். தமிழ்நாட்டு தங்கங்களா அப்படின்னு எங்களை கேட்டார். நாங்கள் நான் கேட்டேன், எங்களை பார்க்கல, பேசலை, கொள்ளலை, யாருன்னு கேட்கல, எந்த மாவட்டம்னு கூட கேட்கல, தமிழ்நாடுன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு. எந்த இடத்துல ரோடை கிராஸ் பண்ணக்கூடாதோ அங்கே கிராஸ் பண்ணிங்கன்னா அவன் நம்மளாக தான் இருக்குன்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோண்டான்னார். ஏன்னா நமக்கு இன்னும் ஒரு அடையாளம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி சில இடங்கள்ல அதுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது சார். வருத்தப்பட்டதுனால வாழ்க்கையில் பல இதெல்லாம் நம்ம இழந்துருவோம். அதனால தான் திருவள்ளுவரை விட ஒரு ஞானி உலகத்தில் உண்டா? இடுக்கண் வருங்கால் நகுகன்னார். துன்பம் வந்தால் சிரின்னு சொல்லலை அவர். சிரிக்கிறதுக்கு ஒரு மனப்பக்குவம் வேணும் இல்லை, சிரிக்கிறதுக்கு ஒரு மனப்பக்குவம் வேணும் இல்லை. அந்த மனப்பக்குவத்தோடு எப்பயும் இரு, துன்பம் காணாமல் தானாகவே காணாமல் போயிடும்டான்னார். துன்பத்துக்கு மருந்தே அதுதானே. உலகத்திலேயே எத்தனையோ மருந்து, காய காயங்களுக்கு மருந்து உண்டு, ஆனால் மனக்காயங்களுக்கு மருந்து உலகத்தில் கிடையாது. அதனால தான் மனக்காயங்களுக்கு மருந்து இருக்குதுன்னு அதே திருவள்ளுவர் தான் சொன்னார். தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதுன்னார். மனசு கவலையாக இருக்குதா, அதுக்கு மரே மருந்து இறைவனுடைய திருவடியை சரணாகதி அடை. அதனால்தான் உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலைகளா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று தான் கம்ப கவி சக்கரவர்த்தி கம்பன் பத்தாயிரம் பாடுவதற்கு முன்னாலே முத்தா முத்தாய்ப்பாக இந்த பாடலை இறைவாழ்த்து பாடலாக வச்சான். உன் திருவடியை சரணாகதி அடைஞ்சிடறான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்படி சரணாகதி அடைந்து விட்டால் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் அவன் பிரச்சனை ஆகிடு போகுது. அதனால் அவன் என்ன பண்ணுறான், அவன் த இறைவன் அதுக்குரிய மருந்தை கொடுக்குறான். உலகத்திலேயே மனக்கவலைக்கு மருந்து அவன் ஒருவனால் தான் கொடுக்க முடியும். அதனால் தான் வைத்தீஸ்வரனே அவனுக்கு பேர். வைத்தியர் நமக்கு செய்ய முடியாது, டாக்டர் செய்ய முடியாது. டாக்டர் போய் கேளுங்க, டாக்டர் எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் செய்ய மருந்து கொடுப்பார். மனசே சரியில்லைன்னா அவரே சொல்லுவார், நானே கிளினிக் ஆரம்பிச்சுட்டு மிஷின்லாம் வாங்கி வச்சுட்டு எவனுமே செக் பண்ண வரமாட்டான்றான், நானே மனசு சரியில்லாமல் இருக்கிறேன், நீ என்கிட்ட வந்து உன் உன் கவலையை சொல்கிறியான்னு அவர் கவலையை எடுத்து சொல்லுவார் இல்லைங்களா? எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதனால் எதையுமே மகிழ்ச்சியாக பார்க்க பழகணும் வாழ்க்கையில். அதை தான் நமக்கு ராமாயணம் மகாபாரதம் சொல்லிக் கொடுக்குற பாடமே அதுதானே சார். அதனால் வாழ்க்கையில் எந்த எப்பொழுதுமே அச்சப்படாதே ஆச்சரியப்படாதேன்னார் சுவாமி விவேகானந்தர்.
ஒரு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் சார். அதுதான் நிறைய நம்ம மார்க் வாங்குறதுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், அவனுக்கு மதிப்பு வாங்குறதுக்கு விஷயங்களை நிறையா சொல்லணும். அச்சப்படாதே, ஆச்சரியப்படாதே, ரெண்டு விஷயம், இன்னும் ரெண்டே சொல்லு தான். என்ன அழகான சொல்லு. சிகாகோவில் அவர் பேசின வார்த்தைகள் எந்த இடம்னு நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி அந்த இடத்துலலாம் நாங்கள் அங்க பிரதர்சனம் பண்ணிட்டு வந்தோம். பாரதி எட்டயபுரத்துக்கு போய் பாரதியார் வீட்டில் பண்ணோம். விருதுநகருக்கு பெருந்தலைவர் காமராஜர் வீட்டில் போய் அந்த அங்க பிரதர்சனம் பண்ணோம். சபர்மதி ஆசிரமத்தில் அண்ணல் காந்தியடிகள் உட்கார்ந்து நூல் நூற்ற இடத்துல நாங்கள் ச அங்க பிரதர்சனம் பண்ணிட்டு வந்தோம். ஏன்னா அந்த உணர்வு நம்ம உடம்புல ஒட்டணுன்றதுக்காக. ஏன்னா பேச்சில் மட்டும் இல்லை, செயல்பாட்டிலும் நாம் சிறப்பாக இருக்கணுன்ற ஒரு வைப்ரேஷன் நம்ம உடம்புல வரணும். எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லாவற்றுக்குமே மேலாக ஒரு இறைவனுடைய செயல்பாடு நமக்கெல்லாம் வழிகாட்டும் என்ற முழு நம்பிக்கை நமக்கு இருக்குது. அதனால்தான் பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீர் அதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் மகாகவி பாரதி. உலகத்தையே ஆளக்கூடியவர்கள் தமிழர்கள். இன்றைய சூழ்நிலையில் நான் உலகம் எல்லா நான் இப்போ நிறைய நாடுகளுக்கு போய் வந்துட்டேன். சமீபத்தில் சென்ற நாடு நாட்டில் கூட பார்த்தேன். பிரான்ஸில் போனேன், பாரிஸ் போனேன், லண்டன் போய் அங்கே கூட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் தான் கொடிகட்டி பறக்கிறார்கள் எல்லா துறைகளிலும். ரெண்டு விஷயம், ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று உழைப்பு. நம்ம உள்ளூரில் எல்லாம் மோசமாயிட்டோம்னு நான் நினைக்கவே நினைக்கக்கூடாது. அங்கெல்லாம் அள்ளி அயல் நாட்டில் நம்ம பிள்ளைகள் தான் உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. நான் இந்த இதிகாச காவியங்களைப் போல உலகத்தில் எந்த காவியம் எந்த நாட்டில் படைச்சிருக்கிறான்? கற்பனைகள் நிறையா இருக்கலாம், ஆனாலும் கூட கருத்துக்கள் நிறைந்திருக்கிறது. வாழ்க்கைனா எப்படி அமையணும்னு சொல்லி கொடுத்தது யா நம்ம ரெண்டு காவியமும். சொத்து வேண்டாம் வேண்டாம் என்று தூக்கி எறிந்தால் சொந்தங்கள் பெருகுகிற வரலாற்றை சொல்லுவதுதான் ராமாயணம். சொத்து வேண்டும் வேண்டும் என்று போராடினால் சொந்தங்கள் அழிந்துவிடும் என்ற எச்சரிக்கை சொல்வதுதான் மகாபாரதம். ஏன் மனிதனே, உனக்கு எது வேண்டும் எது வேண்டாம் என்பதை எடுத்துக்காட்டுகிற இரண்டு காவியங்களும் நம்முடைய இரண்டு கண்கள் போன்றது. நமக்கு அந்த ஆராய்ச்சி வேணாம், இது வடமொழி காப்பியமா, அங்கே அவன் எழுதுனானா சம்ஸ்கிருதத்தில் எழுதுனா, அதெல்லாம் வேணாம் நமக்கு. கம்பர் எழுதியிருக்கிறார், கம்பர் எழுதியிருக்கிறாரு, அதில் கற்பனை இல்லாமல் எந்த கவிஞனும் எழுத முடியாது. அதுக்குள்ளே என்னென்ன கருத்துக்கள் இருக்குது, வாழ்வியல் உண்மைகள் என்ன இருக்குது. ராமன், இலக்குவன், பரதன், சத்ருகனன் என்று சொல்லப்பட்ட நான்கு பிள்ளைகளுக்கு ஒரு தந்தையாக இருக்கிறது தானே தசரதன். அங்கதன் என்ற ஒப்பற்ற பிள்ளைக்கு தாய் தந்தையாக இருப்பவன் தானே வாலி. இந்திர இந்திரஜித்து அதிகாயன் என்ற பிள்ளைகளை இன்றெடுத்து வந்தானே மாபெரும் சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய ராவணன். ஒருவன் அயோத்திக்கு மன்னன், இன்னொருவன் கிஷ்கிந்தைக்கு மன்னன், இன்னொருவன் இலங்கைக்கு வேந்தன். இந்த மூன்று வேந்தர்களுடைய மாட்சிமை எப்படி இருந்தது, அவருடைய வீழ்ச்சி எப்படி போனது, இந்த வீழ்ச்சியிலும் அவருடைய எழுச்சி எப்படி இருந்தது என்பதுதான் இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பாக இங்கே வந்திருக்கிறது. இப்பெல்லாம் நமக்கு வந்து அன்னைக்கு ஒரு வாலி இருந்தால் தெரிஞ்சுது, ஒரு ராவணன் இருந்தால் அடையாளம் தெரிஞ்சுது. அப்படியே தெரியலனா கூட பத்து தலையை எண்ணி பார்த்தோம்னா இவன் தான் ராவணன் முடிவு பண்ணோம். இப்போ நம்ம எதிரில் இருக்கிறவன் ராவணனா, பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் ராவணனா, நம்ம தெருவில் எந்த இடத்துல இருக்கிறான், நம்ம ஊரில் எங்கே இருக்கிறான்னு யாருக்கும் தெரியல. அதனால தான் சாமியை அவதாரம் எடுக்கிறத நிறுத்திவிட்டார்.
ஏன்னா அவனுக்கு ஒரு ஆளுன்னு அடையாளம் தெரிஞ்சதுனால தான் அவதாரம் எடுத்தார். இந்த பத்தோடு முடிஞ்சது. இப்போ இது கலியுகம். இது யார் யாருக்குள்ளே எவன் இருக்கிறான்றது யாருக்கும் தெரியாது. என் உள்ள ராமன் இருக்கிறானா ராவணன் இருக்கிறானான்னு எனக்கே தெரியாது. சில நேரங்களில் நான் ராவணனாக மாறுறேன், சில நேரங்களில் நான் ராமனான்னு நினைக்கிறேன். ஒரே ஆள் பல உருவங்களை எடுக்கிறதுனால ராம அவதாரமே எடுக்க முடியாமல் போய் தான் அவதார புருஷர்களை இப்பொழுது நாம் சந்திக்கிறோம். எங்கே பார்த்தாலும் அவ அந்த சாமியார்கிட்ட போனால் நே தேருமா பிரச்சனை, இந்த சாமியார்கிட்ட போனால் தேருமா பிரச்சனைன்னு. அன்றைக்கி கூட ஒரு இமயமலையில் ஒரு சாமியார்கிட்ட போய், சாமி சாமி என் பூ சம்சாரம் பூரி கட்டையால் அடிக்கிறா, என்னால் தாங்க முடியல சாமின்னு. அது தெரிஞ்சால் நான் ஏன்டா வந்து இங்கே சாமியாராக வந்துக்கிறேன்னு அவர் சொன்னார். ஏன்னா அவர் அதில் அடி வாங்கி தான் அங்கே போய் உட்காந்துங்கிறாருன்றது அவனுக்கே தெரிஞ்சுது. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லையா, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குய்யா. அதை ஒன்றே ஒன்று நான் இந்த பட்டிமன்றத்தை முன்னுரையில் சொல்கிறது என்னன்னா, நம்முடைய எண்ணங்களை தூய்மைப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுகிறவர்களோடு தினம் பேசுவோம். நம்ம எண்ணங்களை திசை திருப்பவர்களோடு பேசாமல் நிறுத்திக்குங்க. நம்மளை வந்து ஒரு துன்பமான வழிக்கு அழைக்கிறவங்க வார்த்தைகளை அன்னைக்கே நிறுத்திக்குங்க. அதுதான் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. அதனால தான் நான் பல கூட்டங்களை சொல்கிறது, ஒரு சுகர்காரன் இன்னொரு சுகர்காரங்கிட்ட பேசாமல் இருந்தாலே சுகர் ஏறாது. நிஜமாக பாருங்கள், நீங்கள் நாளைக்கு டெஸ்ட் பண்ணுங்கள், என்ன பேசி பாருங்களேன், உங்களது ஏற்றாமல் அவன் போக மாட்டான். நீங்கள் அதுவும் கொஞ்சம் குறவாக இருக்குது, ஒன் ஃபார்ட்டிலே இருக்குதுன்னு சொல்லி பாருங்களேன், அவனுக்கு தூக்கம் வராது சார். இவனுக்கு எப்படி ஒன் ஃபார்ட்டிலே இருக்குது, இவனை நாளைக்கு இட்டும் போய் சர்க்கரை போட்டு ஒரு காப்பி வாங்கி கொடுக்காம நான் விடவே மாட்டேன்னு ஒரு வைராகி வைப்பான். ஏன்னா உலகம் அப்படி சார். நம்ம நல்லா இருந்தாலே, அதனால் வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் வையகம் இதுதானடான்னா இன்றைக்கி வளர்ந்து போயிருக்கு சார். இல்லை, அதனால தான் கவியரசு கண்ணதாசன் அழகாக சொன்னார், ராமன் யாருன்னு சொன்னார், ராவணன் யாருன்னு சொன்னார். ஆசை களவு கோபம் கொண்டவன் பேச தெரிந்த மிருகம், அவன் தான் ராவணன். அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம், அதுதான் ராமபிரான் இல்லையா? பணம் கூட பாருங்க, யார் கையில் கிடைக்குதோ அந்த பணம் கூட கிடைக்கிறவன் கையை பொறுத்து தான் அது பயன் கொடுக்கும். அது ஒபாமா கையில் போகுதா ஒசாமா கையில் போகுதா? ஒசாமா கையில் போனால் அது தீவிரவாதத்துக்கு போகும், ஒபாமா கையில் போனால் அது மக்களுக்கு போகும். அதனால் அது கூட எவன் கையில் கிடைக்குது, நல்ல எண்ணங்கள் உடையவன் கையில் கிடைக்கணும் அது. அதனால் வாழ்க்கையில் நான் என்ன கேட்குறேங்க, நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், ஒரு பூ சார், நான்லாம் நிறைய யோசிக்கிறது உண்டு. ஒரு பூ இருக்குதே, ஒரு பூ காலையில் பூக்குது, சாயந்தரம் வாடி போகுது. அதனுடைய வாழ்க்கை ஒரு நாள் தான். ஆனாலும் கூட அந்த பூ எவ்வளவு ஆனந்தமாக இதழ் விரித்து மலர்ந்து தன் மனத்தை மக்களுக்கு கொடுக்கிறது. ஒரு நாள் வாழ்ந்தாலும் நான் உருப்படியாக வாழ்கிறேன் என்று அது நமக்கு லெசன் எடுக்குதுன்ற நான், அது நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்குது சார்.
பாதங்க பாடம் கற்றுக் கொடுக்குது. நான் தான் சொல்லுவேன், காலையில் எழுந்து நம்ம காப்பி சாப்பிட்றோம் சார், காப்பி சாப்பிட்றோம், நமக்கு நல்லா இருக்குது, காஃபி டிகாஷன் குறவாக இருக்குதுன்றோம், சூடு குறவாக இருக்குதுன்றோம். ஆனால் காஃபியினுடைய தத்துவத்தை நீங்கள் நல்லா அனுபவித்து பார்க்குறீங்க, சுவையான பானகம்னு பார்க்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் சென்னையிலிருந்து நம்ம திருச்சி ஹைவேஸில் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் கும்பகோணம் ஆட்கொண்டு இருந்தது. எங்கே பார்த்தாலும் Kumbakonam degree coffee, Kumbakonam degree பார்த்தா இப்போ ஒரு போர்டையும் காணோம், எல்லாம் கருப்பட்டி காப்பி கருப்பட்டி காப்பின்னு வந்துருக்குது. ஏன்னா அந்த காப்பியினுடைய சுவைக்காக அந்த பேரை போட்டு நமக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன், சுவையான காப்பியை கூட நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமே, அதுக்குள்ளே நம்ம லைஃப் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். சர்க்கரை, பால், டிக்காஷன் மூணு அதில் கலந்துருக்குது. பால் என்ன செய்யுது? தன் நிறத்தையே இழக்கிறது. சர்க்கரை என்ன ஆகுது? தன் வடிவத்தையே இழக்கிறது. பால் நிறத்தை இழக்கிறது, சர்க்கரை வடிவத்தை இழக்கிறது, காப்பி தூள் தன் சாரத்தை இழந்து சர்க்கரையை வெளியேறிடுது. ஒவ்வொன்றும் இழக்க தயாரான பிறகுதான் அந்த காப்பி சுவையான காப்பி கிடைக்குதுன்னா, குடும்பத்தில் ஒவ்வொருவரும் தங்களை இழப்பதற்கு தயாராகிவிட்டால் குடும்பமே சுவையாக இருக்குங்க ஐயா. அங்கே நான் சொல்கிறதா நீ கேட்கணும், நீ சொல்கிறதா நான் கேட்கணுன்ற ஒரு ஈகோ தாண்டவம் ஆடுகிற போது தான் வாழ்க்கை தோற்று போகுது. என்ன எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சந்தோஷமாக இருக்கணும் ஐயா, கலகலப்பாக இருக்கணும். வாழ்க்கையில் எவ்வளோ பேர் நல்ல வார்த்தைகள் தான் ஒரு மனிதனுடைய அடையாளம் இல்லைங்களா சார்? ஒரு நல்ல வார்த்தைகள் தான் சார் ஒரு மனிதனுடைய அடையாளம். ஒரு நல்ல வார்த்தைகள் பேசும்போதே நீங்கள் அவரை எடை போட்டுடலாம், இவன் நல்லவனா கெட்டவனான்னு எடை போட்டுடலாம் சார். நிறைய இடத்துல நீங்கள் பேசி பாருங்கள், வார்த்தைகள் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஒரு வைப்ரேஷன், வார்த்தைகள் என்பது சாதாரணமானது. ஒரு நெல் ஒரு நெல் ஆயிரம் நெல்லை உருவாக்குறது. ஒரு சொல் ஆயிரம் சக்திகளை தரக்கூடிய வல்லமை உடையது. ஒரு சொல்லே வெல்லும், ஒரு சொல்லே கொல்லும். ரெண்டு விஷயம் இருக்குது. சொல்லில் சாதாரணமாக நினச்சிடாதீங்க, ஆயிரம் சிறப்பு இருக்குது.
Taste Daily. Taste the Daily.